உலகெங்கும் வாழும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஏப்ரல் 29. நான் இன்றைக்கி தண்ணி கட்டிகிட்டு இருக்கேங்க. நான், எங்கள் அக்கா பொண்ணு, அப்புறம் எங்கள் ராம், எங்கள் அம்மா அங்கே கீழே மாடு கட்டிட்டு வந்துட்டுருக்கு. இங்கே இந்த பாருங்க, எங்கள் அக்கா பொண்ணு இங்கே பேக்கில் காட்டுறேன், இங்கே தெரிய மாட்டேங்குது அப்பயும். ஏதோ இங்கே இருக்குது பாருங்க.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
அப்புறம் எங்கள் ராம், இதோ ராம் இங்கே பாருங்க, இதோ எங்கள் ராமே, எங்கள் ராம் இருக்காப்புல.
இங்க பாரு, பாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு, பாய் சொல்லு, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் தண்ணி கட்டிகிட்டு இருக்கோம் இன்றைக்கி.
அங்க பாரு, அங்க மாமா சொல்லு, பாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எங்கள் பிள்ளை செம்ம வாய். இதோ எங்கள் கீழே விழுந்துச்சு இந்த பிள்ளை, அமைதியாகவே இருக்க மாட்டேங்குது, சேட்டை பண்ணிகிட்டே இருக்குது. பருத்தி கட்டு தான் தண்ணி கட்டிகிட்டு இருக்கோம்.
பாய் ஃப்ரெண்டு சொல்லு. ஏய் பாய் ஃப்ரெண்ட், பாய் ஃப்ரெண்ட்.
ஏன்னா அடிக்கிற வெயிலில் எல்லாமே சீக்கிரமாக இப்போ ஈரம் காஞ்சிருது.
உங்க மாமா சொல்லு, பாய் ஃப்ரெண்ட்,
அப்புறம் ஈரமாக இருந்தால் தான் சப்பை பிடிக்கும், பருத்தி சட்டை பிடிக்கும், இல்லைன்னா சட்டை பிடிக்காது.
பாய் ஃப்ரெண்டு சொல்லு, பாய் ஃப்ரெண்ட்.
ஸோ தண்ணி கட்டிகிட்டு இருக்கேன். ஈவினிங் டைமில் கட்டினா தான் நைட்டில் ஃபுல்லாக ஈரம் அன்றைக்கி அதிகமாக நிற்கும். வெளியில் கட்டினோமா வெயிலில் நம்மளால் கட்டவும் முடியாது. ஸோ அதனால் கட்டல, இப்போ ஈவினிங் தான் கட்டிகிட்ருக்கோம்.
ராமு குதிக்கிறான்.
ஃபுல்லாக விளையாண்டுக்குது. எங்கள் அப்பா அம்மா மாட்டை கட்டிட்டு ஏதோ கிளம்பிட்டாங்க. மாடு அங்கே தான் கட்டியிருக்கோம், அந்த தோட்டத்தில் கட்டியிருக்கோம். இன்னும் ஒரு 2 பாத்தி இருக்குது, அதை தண்ணி கட்டினோடனே நான் கிளம்பிடுவேன். ஸோ எங்கள் ராமெல்லாம் போகிறாரு, வீட்டுக்கு போகிறாங்கெல்லாம் போகிறதுனால எங்கள் அக்கா பிள்ளையும் போகுது, எங்கள் ராமும் போகிறான் வீட்டுக்கு. அவங்க போட்டோம், அப்புறமா கூட கட்டிட்டு இந்த பிள்ளை விளையாண்டுட்டு இருக்குது தண்ணியில்.
ஏய் வாடா,
போகிறான் ராம், இங்கே வா. எங்கள் ராம் வராங்க பாருங்கள்.
ஏய் வந்துடா.
செம்ம பையன் இவன். கேமராவில் வந்து கை வைக்கிறான், டொய்யின்னு யாரு கையை தூக்கி வைக்கிறான். செம்மையாக வருவான் பையன் புள்ள.
பாய் அங்க சொல்லு, பாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க
ஹாய் சொல்லு ராம், ஹாய் சொல்லு, ஹாய் கை தூக்கு, ஹாய் சொல்லு. நல்ல பையன். இங்கே பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுது அந்த பிள்ளை.
சொல்லு. பாய் அங்க மாமா சொல்லு, மாமா சொல்லு,
கீழே இறங்குறதுக்கு போகுது.
சொல்லு சொல்லு
அப்புறம் நான் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். நம்மளுக்கு ஒரு விஷயம் நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு மட்டும் நினச்சிடவே கூடாது.
சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு, சொல்லு
நிறைய போம்மா, அவள் சொல்ல மாட்டான், நான் பார்த்துக்கிறேன்.
சொல்லு, சப்ஸ்கிரைப்
யாரையுமே நம்ம எப்பயுமே இழிவாக நினச்சிடவே கூடாது. நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு மட்டும் நினச்சிடவே கூடாது. நம்மளுக்கு தெரியாதது அடுத்தவங்களுக்கு தெரியும், அடுத்தவங்களுக்கு தெரியாதது ஒரு சில விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கலாம். நம்மளுக்கு இது மட்டும்தான் தெரியும், மற்றவங்களுக்கு எதுவும் தெரியாது. படித்தவங்க நம்ம படித்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், படிக்காதவங்களுக்கு எதுக்கும் தெரியாதுன்னு அப்படின்னு எப்பயுமே நினச்சிடவே கூடாது.
பாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஆனால் ஒரு சிலர் அப்படி தான் நினைக்கிறாங்க. ஏதோ பட்டிக்காட்டில் இருக்காங்க, காட்டு முட்டாள், அடி முட்டாள் அப்படின்லாம் நினச்சிருக்காங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பட்டிக்காட்டில் இருந்தாலும் மனுஷங்க மனுஷங்க தான். ஆறு அறிவு எல்லாருக்குமே இருக்கும். ஆறு அறிவை தாண்டி கல்வி அறிவு இருந்துட்டால் நம்ம பெரிய ஆளுங்க கிடையாது. கல்வி அறிவு இல்லாமல் பொது அறிவுன்றது, பொதுவாக அறிவுன்றது எல்லாத்துக்குமே இருக்கும். கல்வி அறிவுன்றது நம்ம ஒரு நாலேஜ், நம்ம புதுசாக கற்றுக்கிறது மட்டும்தான், அடிப்படையாக தெரிஞ்சுக்கிற விஷயம் இல்லை. நிறைய பேருக்கு அது தெரியவே மாட்டேங்குது. நம்மளுக்கு மட்டும்தான் எல்லா விஷயம் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியவே தெரியாதுன்றது இதை நான் திருப்ப திருப்ப ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பேர் அப்படி நினச்சிக்கிறாங்க. இவங்க இந்த பட்டிக்காட்டில் ஏதோ ஒரு மூலையில் இருக்காங்க, இவங்களுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்ற நிறைய பேர் இலக்காரமாகவும் கேவலமாகவும் நினைக்கிறாங்க.
அப்படிலாம் இல்லை. மனுஷங்கன்னா எல்லாமே ஒரு சில அறிவுகள், பொது அறிவு, பொது விஷயம் எல்லாம் எல்லாத்துக்குமே தெரியும். மனுஷங்களை ஃபஸ்ட்டு மனுஷங்களா மதிங்க. ஒரு விலங்குங்க மாதிரி எல்லாம் படிக்காதவங்கன்னா ஒரு விலங்குகளில் நான் கூட தான் ஆடு மேய்க்கிறேன். ஆடு மேய்க்கிறேன்றதுக்காக நான் ஒரு முட்டாளும் சரி கிடையாது, நான் அறிவாளியும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சது நான் தெரியுதுன்னு சொல்லுவேன், தெரியாததை தெரியாதுன்னு சொல்லுவேன், அவ்வளோதான். எனக்கு தெரியாததை தெரியும்னு சொல்லவும் மாட்டேன், தெரிஞ்சதை தெரியலன்னு கூட சொல்லலாம். ஆனால் தெரியாததை தெரிஞ்சது நான் சொல்லிக்கவே மாட்டேன் எப்பயுமே. எனக்கு தெரியாதுன்னா தெரியாது, நான் முட்டாள்னா நான் முட்டாள், அப்படி நான் ஒத்துப்பேன், ஏற்றுப்பேன் எதாக இருந்தாலும். தயவு செஞ்சு யாருமே இழிவாக கேவலமாக நினச்சிடாதீங்க நண்பர்களே. நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், எல்லாருக்கும் சொல்லலை, ஒரு சிலருக்கு மட்டும் சொல்கிறேன் உறவுகளே. உறவுகளும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நண்பர்கள் சொந்தங்கள் எதுவாக இருந்தாலும் ஒரு சில அளவுக்கு தான். சுயமரியாதைன்றதை தாண்டி எந்த ஒரு உறவுமே கிடையாது. நம்மளுடைய சுயமரியாதையும் தன்மானம் மட்டும்தான் நம்மளுக்கு முக்கியம். அதை தாண்டி தான் எல்லா உறவும், தாய், தந்தை, தங்கை, தகப்பன், நண்பர்கள், அண்ணன், தம்பி எதுவாக இருந்தாலுமே நம்ம சுயமரியாதை, தன்மரியாதை, தன்னடக்க, தன்னை தாண்டி தான் எல்லாமே. அதை நீங்கள் எப்பயுமே மனசில் வச்சுக்கோங்க. நான் எப்பயுமே அதை வச்சிட்ருக்கேன். பொறுமையை தாண்டி நானும் வெளியூரில் இருக்கிற வரலும் பொறுமையாக தான் இருந்தேன். இங்கே வந்தோடனே, இந்த ஊருக்கு வந்தோடனே சரி, இங்கே இருக்கிற உறவுக்காரங்களெல்லாம் சேர்ந்து இந்த பொறுமைன்றதே இழக்க வச்சிடுறாங்க. என்ன மக்கள்னு எனக்கு சத்தியமாக தெரியல. பொறுமையை முடிஞ்ச அளவுக்கு கடைப்பிடிக்க முயற்சி பண்ணுறேன். நீங்களும் எல்லாம் பொறுமையை முயற்சி கடைப்பிடிங்க. நன்றி உறவுகளே. இங்கே பேக்ரவுண்டில் காட்டுற பாருங்க, எங்கள் வீட்டாண்ட எப்படி இருக்குன்னு. சன்செட் இப்போ மறையுது, சூரியன் மறையுது, காட்டுறேங்க. இங்கே பார்த்தீங்களா எங்கள் வீட்டாண்ட சூரியன் பேக்ரவுண்டில் மஞ்சள் கலரில் சூப்பராக இருக்குது. சூரியன் மறைஞ்சிட்டே இருக்குது. நான் இங்கே தண்ணி கட்டிகிட்ருக்கேன். இன்னும் ஒரு பாத்தி தான் இருக்குது. அந்த பாத்தி ரொம்பிச்சுன்னா நான் போயிடுவேன். போயிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம். இங்கே ஒரு சில்லற பிரச்சனை விஷயமா போயிட்டு நான் கிட்டத்தட்ட 3 நாளாக சுத்தமாக முடியல, உடம்பும் சரியில்லை, எதுவும் சரியில்லை. ஸோ நம்ம தோட்டத்தை பண்ணிட்டு எதையும் பார்க்க முடியாது போச்சு. இன்றைக்கி தான் அந்த பிரச்சனைலேருந்து நாங்கள் வெளியே வந்தோம். நன்றி உறவுகளே. இதுதான் என்னுடைய இன்றைக்கி வந்து என்ன, நான் எனக்கு உடம்பு முடியல, வீட்டில் தான் இருந்தேன். அப்பா தான் ஆடு மேய்க்க போயிருந்தார். நான் இப்போ தண்ணி கட்டிகிட்டு இருக்கேன், அவ்வளோதான். அதுவும் அப்பா தான் கட்டியிருந்தார் முன்னந்து. நான் இப்போ வந்து பாதியில் கட்டிகிட்டு இருக்கேன். அம்மா இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு எல்லாம் வீட்டுக்கு வந்தாங்க. நன்றி உறவுகளே. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஆதரவு எனக்கு தேவை. என்னடா இவன் இப்படியெல்லாம் பேசுகிறான்லாம் நினச்சிக்காதீங்க. உண்மையை தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் அப்படி பண்ணுறாங்க, அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவு தான் என்னுடைய நம்பிக்கை. இப்போவும் சொல்கிறேன். நன்றி உறவுகளே. எல்லோரும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. என்றும் உங்களுடைய ஆதரவே என்னுடைய நம்பிக்கை உறவுகளே. நன்றி, நன்றி.